Pariyerum Perumal படம் மூலம் தமிழ் திரையுலகில் இயக்குனராக காலடி எடுத்து வைத்தவர் மாரி செல்வராஜ். அவர் கமல்ஹாசனை விமர்சிப்பது தொடர்கதை ஆகி வருகிறது. சமீபத்தில் அவர் இயக்கத்தில் வெளிவந்த வாழை படத்தில் கூட கமல், ரஜினி ரசிகர்களாக இரு சிறுவர்களை காட்டியுள்ள அவர் அதில் ரஜினியையே உயர்வாக காட்டியிருப்பார். கமல் ரசிகனை ஒரு காமெடி பீஸ் போலவே சித்தரிக்கும் வகையில் அதிலுள்ள வசனங்கள் இடம்பெற்றிருக்கும். ஆனால் மாரி செல்வராஜ் இப்படி கமலை விமர்சிப்பது முதன்முறையல்ல. இதற்கு முன்னர் அவர் இயக்குனர் ராமிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய போதே கமலின் தேவர் மகன் படத்தை கடுமையாக விமர்சித்து ஒரு கடிதம் எழுதியிருந்தார். கமல்ஹாசனுக்கு ஒரு சேரிப்பையனின் பகிரங்க கடிதம் என தொடங்கும் அந்த கடிதத்தில் மிஸ்டர் களவாணி காமன் மேன் என கமல்ஹாசனை டார் டாராக கிழித்து எழுதியிருந்தார் மாரி செல்வராஜ். அதோடு நிறுத்தவில்லை. பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆன சமயத்தில் கமல்ஹாசனின் பாபநாசம் படத்தை விமர்சித்து ஒரு மேடையில் பேசியிருந்தார் மாரி செல்வராஜ். அதில் பாபநாசம் படத்தில் கமல் தன் மகளை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பாரே தவிர உன்னிடம் தவறாக நடந்தது அவன்தான், நீ ஏன் பயப்படணும்னு ஒரு இடத்தில் கூட சொல்ல மாட்டாரு, அது ஏன் என்று கேள்வி எழுப்பி பரபரப்பை கிளப்பினார். அதுவும் சர்ச்சையானது. கமல்ஹாசனை அதுவரை மறைமுகமாக தாக்கி பேசி வந்த மாரி செல்வராஜ் மாமன்னன் படத்தை விமர்சித்தார். அப்படம் தனக்கு மனப்பிறழ்வை ஏற்படுத்தியதாகவும் தான் மாமன்னன் எடுத்ததற்கு தேவர் மகன்தான் காரணம் என்றும் பேசியிருந்தார். தமிழ் சினிமாவில் சாதி வெறியை ஏற்படுத்திய படம் தேவர் மகன் என்பது போல் அந்த ஆடியோ லாஞ்சில் பேசியிருந்தார் மாரி. அவர் தன்னை விமர்சித்தாலும் இன்முகத்தோடு அமர்ந்திருந்த கமல் இறுதியில் அவரை பாராட்டி பேசிவிட்டு அங்கிருந்து சென்றார். தற்போது வாழை படத்தில் ஒரு படி மேலே சென்று படத்திலேயே கமலை மட்டம் தட்டும் வகையிலான வசனங்களை வைத்து இருக்கிறார் மாரி செல்வராஜ். இது தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் என்றும் அவர் சொல்லியிருப்பதால் உண்மையிலே கமல் மீது சிறு வயதிலிருந்தே கோபத்தில் இருந்திருக்கிறார் மாரி செல்வராஜ் என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. மாரி செல்வராஜ் தன்னை தொடர்ந்து தாக்கி வருவதால் தான் கமல் இதுவரை வாழை படத்தை வாழ்த்த மனமின்றி இருக்கிறாரோ என்கிற கேள்வியும் எழுகிறது. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையே அழைத்து வாழை படம் பார்க்க வைத்த மாரி செல்வராஜ் கமல்ஹாசனிடம் அப்படத்தை காட்டாதது ஏன் என்கிற கேள்வியும் எழத் தொடங்கியுள்ளது. மாரி செல்வராஜின் எண்ணம் தவறா சரியா? சாதியை பரப்பும் திரைப்படங்கள் புறக்கணிக்கப்பட வேண்டுமா? அல்லது படைப்பாற்றல் என்ற சாக்குப்போக்கில் இவற்றை தொடர அனுமதிக்க வேண்டுமா? உங்கள் எண்ணங்களை எங்களுக்கு தெரிவியுங்கள்.